அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது கருப்பு கவுனி அரிசி. இந்த அரிசியை பற்றி உங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் ஒரு சில விஷயங்களை உங்களுக்காக சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த அரிசியில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார் சத்து அதிகம் உள்ளதாக இருக்குது. இந்த அரிசியை வந்து ராஜாக்கள் தான் அந்த காலத்தில் சாப்பிடுவாங்களாம். அதனால் இது கொஞ்சம் எல்லாத்த விட விலை உயர்ந்ததாகவும் காணப்படுது. இந்த அரிசியை சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய மருத்துவ குணங்களும் கிடைக்குது. அது இல்லாமல் கேன்சரை விரட்டக்கூடிய அளவுக்கு அதுக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. இந்த அரிசியை வச்சு தான் நான் வந்து இன்றைக்கி ஒரு சக்கரை பொங்கல் மாதிரி பண்ணேன். என்ன பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு நைட்டு பத்து மணி நேரம் இந்த அரிசியை வந்து ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் குக்கரில் வச்சுட்டேன். வச்சு அது நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் அந்த வெல்லத்தை வந்து போட்டேன். நாட்டு சர்க்கரையை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நெய் ஊற்றிட்டு ஏலக்காய் எல்லாமே போட்டு நல்லா மற்று வச்சு கடைஞ்சி அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நெய் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு அதை வந்து ஒரு தட்டில் வச்சு கொடுத்தேன் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் பார்த்தா அதில் வந்து அவ்வளோ ஒரு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ நம்ம டெய்லி இட்லி தோசை அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்ருக்கோம். ஆனால் நமக்கு வந்து ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நாள் வந்து இந்த அரிசியை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு நாள் அவல் உப்புமா மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கும்போது, வேலைக்கு போகாமல் லீவில் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கும் ரொம்ப நல்லது, நமக்கும் ரொம்ப நல்லது.